எதை திறந்தாலும் கொலை, கொள்ளல், ஊழல். என்ன புதுசாக துணை முதல்வர் வேறு ஆக்கியிருக்காங்களா? அடுத்து என்ன அக்கா புதுசாக வீடியோ வேற போட்டிருக்கு, என்ன பேசியிருக்கு?
ஐயோ இவன் வேற நிற்கிறானே, இன்னைக்கு என்ன பண்ணுவானு.
என்ன அக்கா புருஷனே போறாரு. என்ன கணேசனே பாக்ஸர் அண்ணே நல்லா இருக்கு, நீ நல்லா இருக்கேனே?
ஆஹா தம்பி தம்பி, தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி? என்னை பார்த்தா நல்லா இருக்க மாதிரியா தம்பி தெரியுது.
இல்லை தெரியல, அதுக்கு தான் கேட்குறேன் நல்லா இருக்கியான்ட்டு.
எங்க தம்பி நல்லா இருக்கிறது தம்பி?
இது என்னண்ணே கீழே மேலையும்
தொடாத தம்பி, விண்ணு விண்ணு தெரிக்குது தம்பி தலையெல்லாம்.
இருண்ணே இருண்ணே, புடச்சிருக்கா வீங்கிருக்கானே இது?
தம்பி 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 வீங்கிருக்கு தம்பி. 26 தையல் தம்பி, ஒரு தையல் ரெண்டு தையலா 26 தையல் தம்பி.
என்னண்ணே என்ன பிரச்சனைண்ணே சொல்லுண்ணே.
அந்த கொடுமையை ஏன் தம்பி கேட்குற? பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஒரு சின்ன பிரச்சனை தம்பி.
சரிண்ணே, நீ தான் பாக்ஸர் ஆச்சண்ணே, நீ அந்த போடு போடுவி எல்லாரையும்.
இதை சொல்லி சொல்லி தான் தம்பி குத்து குத்துன்னு குத்திட்டாங்க.
உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா.
முடியல தம்பி, ஒரு ஆள் என்ன பண்ணுவேன்?
சரிண்ணே, என்னதான் பிரச்சனை உங்களுக்குள்ள?
ஊரே தெரியுது, உனக்கு தெரியல. வெளில தலை காட்ட முடியல தம்பி, காரி துப்புறாங்க.
ஆமா, இப்படி இருந்தா காட்ட முடியாதுண்ணே.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன். உன்கிட்ட சொல்ல மாட்டேனா?
சொல்லுண்ணே, அதை கேட்கத்தானே நான் இருக்கேன்.
அதை தான் சொல்கிறேன். என்ன பிரச்சனை தான் தம்பி கேட்டேன்.
ம்
எதிர் வீட்டில் ஒரு கருமாதி காரியம் ஒன்று தம்பி.
சரி.
அந்த காரியத்தில் எல்லாம் விருந்து சாப்பிட்ருப்பாங்க உங்களுக்கு, மதிய சாப்பாடு சாப்பிடுவாங்கல்ல.
ஆமா, கருமாதினா விருந்து சாப்பிடுவாங்க, விருந்து படைப்பாங்க. ஆமா.
இது ஒரு பெரிய விஷயமா?
இல்ல அதுக்கு இது கெட்டுக்கு என்ன சம்மந்தம்?
கேளு, இரு ஒரு நிமிஷம் இரு.
சரி சொல்லுண்ணே, சொல்லு.
சாப்பிட்டுட்டு இலைய கொண்டு வந்து என் வீட்டு வாசலில் போட்டிருப்பாங்க போல இருக்கு.
சரி.
இதை பார்த்துட்டு ஏன் பொண்டாட்டி சும்மா இருப்பாளா?
ம்.
ஏங்க எப்படிங்க நம்ம வீட்டு வாசல்ல இலைய போடலாம், போய் தட்டி கேளுங்கன்னு சொன்னான்.
ஆ. ஆமா, எங்க அக்கா பேர்ல வீரம் இருக்கு, கேட்க சொல்லும், கேட்டிருக்கோம். நீங்க அதுக்கு எதுக்கு இந்த அடி?
நம்ம பாக்ஸர்ல, நம்ம சாதாரண ஆளாக இருந்தால் நம்ம அதை கடந்து போயிடலாம் தம்பி.
ஆமா. சரி.
அண்ணன் பாக்ஸர்ல நம்ம பொண்டாட்டி வீரமான நம்ம பொண்டாட்டி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கேட்கலான்னு போனோம் தம்பி.
ம். ஆ. சரி, தட்டி கேட்டீங்களா?
தட்டி எடுத்துட்டானோ தம்பி என்ன.
ஐயோ.
ஒரு ஆளு 22 பேரு.
சரி.
மூச்சு திணற திணற அடிச்சானுங்க.
தெரியும்னே, நீ தான் பாக்ஸர் ஆச்சுல, புரட்டி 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 எடுத்திருப்பனே.
கேளு தம்பி, கேளு தம்பி. எகுத்த வீட்டுல இருக்கான் தம்பி.
ஆ.
எங்கிருந்து ஆளை கூட்டு வந்தான், எப்படி கூட்டு வந்தானா தெரியல.
சரி.
22 பேர் வந்துட்டானுவான். அண்ணன் எப்பவுமே எப்படி சண்டை போட்டு நீ பார்த்துருக்க?
கிளவுஸை போட்டுக்கிட்டு சும்மா மங்கு மங்குன்னு குத்துவேனே.
இப்படிதானே குத்துவேன்.
ஆமாண்ணே.
கிளவுஸ் எங்க தம்பி? என் கையவே என் பொண்டாட்டி கட்டி போட்டா தம்பி, கட்டி போட்டா தம்பி.
நியாயமா உன் கைய வெட்டி போட்டிருக்கணும், கட்டி போட்டது தப்பு தான்.
தம்பி
என்ன அக்கா தான் கேட்டுட்டு வர சொன்னுச்சு. நீங்க வீரமானவர், அக்கா பேர்ல வீரம் இருக்கு, அக்கா கேட்டுட்டு வர சொன்னுச்சு.
எல்லாம் எல்லாம் சரிதான் தம்பி.
ஆ.
அம்மாவாசைங்க, நீங்க எப்பயுமே அமாவாசை வந்தா 4 பேர் அடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வந்து நான் பழக்கம். என்னென்ன சொல்றான் பாருங்க.
சரி.
இந்த அமாவாசைக்காச்சும் யாராச்சும் அடிக்காதீங்க அப்படின்னு
ஓ, சத்தியம் வாங்கிட்டாங்க.
சொன்னா முதல்ல நான் சரிடி நான் யாரையும் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
சரி. ஆ.
அதையும் கேட்கல அவ.
ம்.
என் தலையில அடிங்கன்னு சொல்லிட்டா தம்பி.
இப்படி அடிச்சிட்டீங்களா?
அது என்ன ஆறநாட அமைக்க பாக்குறதுக்கு?
வலிக்குது தம்பி.
சரி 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 சரி.
என் பொண்டாட்டி சத்தியம் கேட்குறா, பண்ணாம இருக்க முடியுமா?
ஆ பண்ணிட்டீங்க.
நம்ம வேற பாக்ஸர் ஆச்சே, அதனால சத்தியம் பண்ணேன்.
ஆமா.
அந்த சத்தியத்தினால வந்த வேணதான் தம்பி இவ்வளோத்துக்கும் காரணம் உங்க அக்கா தான் தம்பி.
சரி. ஏன்னா எங்க அக்கா உங்களை தட்டி கேட்க சொன்னா நீங்க போய் தட்டி கேட்டிருக்காம சண்டை போட்டு அடி வாங்கிட்டு வந்து பேரை குடும்பத்தோட பேரை மானத்தை வாங்குறீங்கண்ணே.
கேளு தம்பி, அவ மட்டும் சத்தியம் கேட்கல, அந்த 22 பேர் நிலைமை இன்னைக்கு இது மாதிரி ஆயிருக்கும்.
ஆ
அண்ணன் பாக்ஸர்ன்றது அவங்களுக்கு நிரூபிச்சிருப்பேன் தம்பி.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
என்ன என்னண்ணே இப்படி அடி வாங்கிட்டு வந்திருக்க? உனக்கு பாக்ஸிங் தெரியும், கும்ஃபு தெரியும், கராத்தே தெரியும், பரதநாட்டியம் தெரியும், குச்சிப்புடி தெரியும்,
தம்பி
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மணியாட்டம் தெரியும், எல்லாமே தெரியும் சொல்லியிருக்காங்களே.
இதெல்லாம் எனக்கு தெரியும்னு யார் தம்பி சொன்னது?
என்ன எங்க அக்கா தானே சொன்னுச்சு?
உங்க அக்கா சொல்லுவா, நான் சொல்லிருக்கேனா தம்பி எனக்கு என்னைக்காச்சும் இதெல்லாம் தெரியும்னு?
எதுவுமே தெரியாதானே?
எதுவுமே தெரியாது தம்பி.
அப்புறம் ஏன்னா பாக்ஸர் கணேசன் பாக்ஸர் கணேசன் ஊருக்குள்ள சொல்லிட்டு திருறேனே.
கணேசன் இது எப்படி இருக்கு?
நார்மலா இருக்குண்ணே,
பாக்ஸர் கணேசன் இது எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்குண்ணே.
அதனாலதான் இந்த பேரு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
உண்மையிலேயே இந்த பேர் எப்படி வந்துச்சு தெரியுமா?
எப்படிண்ணே வந்துச்சு?
பாக்ஸர் டவுசர் வித்துட்டு இருந்த தம்பி ரோடு ரோடா, அதனால பாக்ஸர் கணேசன் பாக்ஸர் கணேசன் சொன்னாங்க.
மானங்கட்டவனே. ஆ
சரி நல்லா தானே இருக்குன்னு சொல்லிட்டு நானும் எடுத்துக்கிட்டேன்.
அப்படி
உண்மை இதுதான் தம்பி, வெள்ளை கிள்ள சொல்லிடாத, என் மானம் போயிடும்.
இந்த அடமொழிக்கு ஆசைப்பட்டு அடப்புலேயே குத்து வாங்கிட்டு நிக்கிற.
அதனால வந்த விளைவுதான் தம்பி இவ்வளவும். இந்த மாதிரிதான் ஒரு ஒம்பளை எழுத்து கூட பார்த்தா தம்பி என் பொண்டாட்டிய என்ன பண்ணிட்டா தெரியுமா?
ஆமாண்ணே, வீரமா இருக்கு. ஆ
ஒரு ஆளை வந்து இந்த மாதிரி என் கணவர் கூட இந்த கிரவுண்டுக்கு நீங்க வாங்க பாக்ஸிங் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி சவால் விட்டா.
ம்
2024 தை மாதம் காண பொங்கல் அன்னைக்கு என்னுடைய கணவருக்கும் உங்களுக்கும் இங்கதான் சண்டை நடக்க போகுது. இந்த சண்டையில வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸிங், கராத்தே, குன்ஃபு, மல்யுத்தம், இதுல எந்த சண்டை வேணாலும் அவர் கூட நீங்க போடுங்க, அது எல்லாத்தையும் சமாளிக்க தயாரா இருக்கிறாரு.
நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
சரி.
நானும் சரி நம்ம பொண்டாட்டி நம்மளை நம்பி சவால் விட்டுட்டாலே அடி வாங்கி தோத்து போயிட்டு அசிங்கமா போயிடுமேன்னு சொல்லிட்டு நான் எங்க தம்பி கொடுத்தேன், மிரட்டி கொடுக்க வச்சா தம்பி.
நீங்க கிளவுஸ் எல்லாம் போட்டு போஸ் எல்லாம் கொடுத்தீனே. மானங்கட்டம்.
நல்ல வேளை அவர் வரல, வந்திருந்தாருன்னா என் டங்கு ஒரு கிழிஞ்சிருக்கும் தம்பி.
உனக்கு ஒன்று சொல்லட்டா, அவர் உண்மையிலே கராத்தே பெல்ட் வச்சிருக்காராம்.
ம் வச்சிருக்காரு. என்கிட்ட அந்த அளவுக்கு எதிர்கொள்ள எதுவுமே இல்லையே தம்பி.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
படை கட்டி வச்சிருக்கீங்க, அடுத்து தமிழகத்தை ஆள போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அக்கா.
தம்பி உண்மையிலே ஒன்று சொல்லிட்டா, 4 வடை வாங்க கூட காசு இல்லை தம்பி.
சொல்லுண்ணே. மானங்கட்டவங்களா. அண்ணே உன் பிரச்சனையை விடுண்ணே, அக்கா வளர்ப்பு எப்பயுமே தப்பாது.
ம்
அந்த பிரச்சனை என்னண்ணே ஆச்சு?
அதை ஏன் தம்பி கேட்குற? கருமாதி வீடு தானே, கம்முன்னு சோகமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நானும் வரைஞ்சு கட்டிட்டு வீரமா போனேன்.
சரி.
நம்ம யாரோட வீட்டுக்காரன் வீரம் வீரம், அதனால வீரமா போனேன்.
ஆமா. ம் சரி.
சோகமா இருப்பாங்கன்னு பார்த்தா என்னை பார்த்தோன்னே பூரா பேரும் குஷி ஆயிட்டாங்க.
ஐயோ பல நாள் கதை போல.
அந்த குஷியில வந்து என் மேல என்ன கும்பிட்டாங்க தம்பி. 22 பேரு ஒரு ஆளு மூச்சு திணற திணற.
ஆ தெரியுமுனே, போட்டு பொழந்திருப்ப. பாக்ஸர் விளாட்டா கூட அக்கா புருஷன்ல நீ.
ஏன் தம்பி ஏன் தம்பி அதெல்லாம் எதுவும் இல்லை.
விட்டு விளாசிருப்பனா நீ?
22 பேர் என்னை தூக்கிட்டு போய் முக்குச்சந்தில் வச்சு முக்கு முக்குன்னு முங்கிட்டாங்க தம்பி.
ஆ
என்னால் தாங்க முடியல தம்பி.
சரிண்ணே, இந்த பக்கம் ஒரு சைடு புடச்சி வீங்கி ரத்தம் வருது விடு.
ம்
இது என்னென்ன மேலே புடச்சிருக்கு?
வெங்கடேசன் ஒருத்தன் சொன்னான் பத்தியா எதிர் வீட்டில், அங்கே இருந்து வந்தான்.
ஆமா. ம்
சரி சோகமாக தானே வரான், சமாதானமாக பேசுவான்னு பார்த்தேன். சைடில் கிடந்த கட்டை எடுத்தான், ஓங்கி ஒரே போடு மண்டையில். மண்டை ரெண்டா டானு போயிடுச்சு தம்பி. 26 தையல் தம்பி.
26 தையல் வேணும் உனக்கு. 3 நாள்ல போட்டா அந்த இலையே மக்கி போயிருக்கும்.
ம்
போய் சண்டை ஓட்டிருக்கேனே நீ.
எல்லாம் கொக்கா இருக்கா பாரு. அவளால் வந்துதான் தம்பி இவ்வளோ பிரச்சனை. நான் பாட்டுக்கு செவனோன்னு வீட்டுக்குள்ளே இருந்தேன். என்னை கொண்டு போய் வீதியில் இழுத்து விட்டு இன்னைக்கு என் மானமே போயிடுச்சு. இப்போ எல்லாம் என்னை எப்படி திரும்ப சொல்கிறாங்க சொல்ல முடியல தம்பி.
ஆ
அவ்வளோ கேவலமாக காரி துப்புறாங்க தம்பி.
அண்ணே, ஊருக்கு ஒரு பிரச்சனை எங்க அக்கா குரல் கொடுக்கணே, கோட்டையவே முட்டுருக்குன்னு. உனக்கு ஒரு பிரச்சனைனா விட்டுருமானே?
ம்
நேரம் ஏதாவது ரூமுக்குள்ள உட்காந்து அக்கா ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கும்னே, நான் போய் ஸ்கெட்சை கொடுத்துட்டு வந்துடுறேனே.
உங்கள் அக்கா போட்ட ஸ்கெட்செல்லாம் போதும், ஸ்கெட்சை கொடு. ஒரு வீட்டுக்காரன் ஒரு பிரச்சனைனா ஒரு பொண்டாட்டி நியாயமாக என்ன பண்ணுவா?
ஆஸ்பத்திரி கூட்டு போவாங்க, இல்லை கேஸ் ஆனால் ஸ்டேஷனுக்கு போய் ஏதாவது கையெழுத்து எழுத்து போடலாம்.
ம் அதுதானே பண்ணுவாங்க.
ஆமாம்.
ரூமில் உக்காந்துட்டு சிஎம்முக்கு வீடியோ போடுறா தம்பி.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களே, முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களே.
என்னை யார் அடிச்சான்னு சிஎம்முக்கா தெரியும் தம்பி?
அப்புறம்
ஏற்கனவே ஒரு கும்பல் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க.
சரி.
அவங்களாச்சும் ஒரு தடவை தான் அடிச்சாங்க. இவன் என்னமோ அந்த நாட்டு அதிபருக்கு தொடர்பு இருக்கான், அவருக்கு தொடர்பு இருக்கான், இவருக்கு தொடர்பு இருப்பான், யார் யாரே இழுத்து வம்புல விடுறா தம்பி.
என்னடி கலர் கலரா ரீலா விடுற?
ஏற்கனவே ஒரு குரூப் அடிச்சதுலேயே உண்மையிலேயே மொழி பிதுங்கி பாரு, இந்த மொழி இந்த பக்கமாக வந்துருச்சு.
ஆ
அந்த அளவுக்கு அடியை வாங்கிட்டு குளுக்கோஸ் போட்ட கை இங்கே பாரு, குளுக்கோஸ் போட்ட கையோட அப்படியே வரேன் நான்.
ஆமாம், இன்னும் இருக்கு. பாவமே.
இதில் இவனை வேற இழுத்து கோத்து விட்றாளா? எங்கிருந்து எந்த கும்பல் வந்து எப்படி கும்முவாயின்னு தெரியாம நான் பதறி ஓடிட்டு இருக்கேன் தம்பி. இப்போ அண்ணன் எங்க திரும்ப வேகமாக போயிட்டு இருந்தேன், தலைமறைவாயிட்டு இருக்கேன் தம்பி.
எங்கண்ணே போற? ஏற்கனவே தான் தலையவே மறைச்சு விட்டுருக்காங்களே.
தொடாத தம்பி, விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது தம்பி.
சரி, ஏன் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க? அக்கா வந்துருச்சு பாரு.
என்னது அவளா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.